அன்றில் அவனோ அத்தியாயம் 27. ஒரு வழியாக வரவேற்பு அனைத்தும் முடிந்து 10 மணி போல் வீட்டுக்கு வந்து சேர்ந்தனர் தீபனும் தமிழினியும். மற்றவர்கள் அனைவரும் வெளியூர் ஆட்களை அனுப்ப வேண்டும் என்பதால் ஹோட்டலில் தங்கிக் கொள்கிறோம் என கூறிவிட்டனர். வரும் வழியெல்லாம் தன் தோழிகளோடு தான் பேசிய கதைகளைத்தான் மூச்சு விடாது கூறிக்கொண்டே வந்தாள் தமிழினி. அவளின் இந்த மகிழ்ச்சி பேரானந்தம் பார்க்க பார்க்க தித்திப்பாய் நெஞ்சினுள் பதிந்தது. எந்த நொடி இப்படியே இருக்க வேண்டுமென நினைத்தவளோ அதற்காக என்ன செய்யவும் தயாராக அவனுமே இருந்தான். வீட்டுக்கு வந்து சேர்ந்ததும், அப்பாடா முதல்ல இந்த ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரெஷ் ஆகணும்ப்பா, அப்பதான் நிம்மதி கூறியவாறே உள்ளே வந்ததும் மாடி ஏறி செல்ல கதவினை பூட்டிவிட்டு அவனுமே அவளின் பின்னே சென்றான். இங்கே முதலில் அறைக்கு வந்த தமிழினி தன் அறையினை திறக்க முற்றிலும் இருட்டு. தேடி விளக்கினை போட பிரமித்துத்தான் போனாள். அவளுக்கான சர்ப்ரைஸ் அங்கேயும் தயாராகத்தான் இருந்தது. அறை முழுவதும் ரோஜா இதழ்கள் அலங்கரிக்கப்பட்டு படுக்கையும் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்க, இது யாரோட வேலையா இருக்கும் எண்ணியவாறே உள்ளே நுழைந்தாள். அதனை கண்டவாறு இருக்க தீபனுமே வர அவனுமே அதனை கண்டு வியந்துதான் போனான். இது அனைத்தும் தன் சகோதரியின் ஏற்பாடு என்பது புரிந்தது. காலையில் வீட்டில் தாங்கள் சென்ற பின் இருந்தது அவர்கள்தானே நினைத்து கொண்டு நின்றான். சத்தம் கேட்டு திரும்பிய தமிழினி தீபனை காண, ஏ இதுக்கும் எனக்கு எந்த சம்பந்தம் இல்ல, இதை நான் ரெடி பண்ணல வேகமாய் கூறவே சட்டென உள்ளமோ வாடியது. அதனை அவனுக்கு காட்ட விரும்பாதவள் தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்கு சென்று விட்டாள். நம்ம பண்ண சர்ப்ரைஸ் இதுல பிளான் பண்ணவே இல்லையே, இதுக்கு ஏன் இப்படி பண்ணுதுங்க? இன்னைக்குதான் ஒரு வழியா போராடி ஓகே சொல்ல வச்சு காதல சொல்லியிருக்கேன். இப்பதான் கணவனா ஏத்திருக்கா, அதுக்குள்ள இதுக்கெல்லாம் நினைக்க கூடாது. நம்ம ஏதாவது ஏடா கூடமா பண்ணி பிரச்சனை வந்துட்டா நோ நெவர். இப்பதான்டா அவ கூட சேர்ந்திருக்க, அவ விருப்பப்படியே இரு, என்னைக்கா இருந்தாலும் அவ தாண்டா உனக்கு மனம் கூறவே கட்டிலில் கிடந்த பூக்களை எல்லாம் எடுத்து சுத்தம் செய்ய ஆரம்பித்தான். சிறிது நேரம் சென்ற பின் வெளியே வந்த தமிழினி அவனின் செய்கை கண்டு வாடிய மனமோ இப்போது கொந்தளித்தது. என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பார்த்தா தெரியல, கிளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ தூங்கணும்ல இதுல? அவளை காணாது கூறியவாறே சுத்தம் செய்ய இவன பற்களை கடித்து கொண்டு புலம்பியவள் கையில் கிடைத்த தலையணையை எடுத்து அவனின் மீதே வீச திடீரென வந்த தாக்குதல் தாங்காது படுக்கையிலே சரிந்தான். போதும் போதுமென தன் கோபம் தீரும் வரை அரைந்து தள்ளினாள். ஏண்டா உன்னை இதை சுத்தம் பண்ண சொல்லி கேட்டேனா நானு? ஏன் இது மேல படுத்தா எனக்கு தூக்கம் வராதா என்ன? உன்ன ஒருமையில் உரிமையோடு அழைத்து பேசியவளோ கோபம் தீர அடித்து தள்ள புரிந்தும் புரியாமலும் அதை தடுத்து வாங்கினான். சரி சரி விடு தமிழினி, என்ன சின்ன பிள்ளை மாதிரி? சின்ன பிள்ளையா? யாரு நானா? ஆமா, பின்ன இப்படி தலையணைய வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்க? உன்னையெல்லாம் இதை வச்சு அடிக்க கூடாதுடா. உனக்கு உனக்கு என்று எதையோ தேட, அடியாத்தி கோபமா இருக்கா போலயே, இங்க இருந்தா நம்ம உயிருக்கு ஆபத்து ஜூட் நினைத்தவனோ பட்டன அவளே எதிர்பாராது அறையை விட்டு வெளியேறினான். டேய் நில்லுடா கத்த முடியவே முடியாது. வெளியேறி சென்று மறைந்துவிட காலினை தரையில் அழுத்த ஊன்றி கோபத்தை கட்டுப்படுத்தினாள். எதுக்காக இப்படி பண்றான்? தெரிஞ்சு பண்றானா தெரியாம பண்றானா? இவனையெல்லாம் வச்சுக்கிட்டு ச்சே புலம்பி தள்ள சென்ற மறுநொடியே உள்ளே வந்த தீபன் அவளை பின்னிருந்து அணைத்தான். முதல் முறை அவனின் இந்த செய்கை நொடியிலே கோபம் மறைந்திருக்க தீண்டிய கரங்களில் குளுமை உணர்ந்தவளுக்கோ மேனி முழுவதும் புல்லரிப்பு. தன் கழுத்தில் அவனின் தாடையை வைத்துக் கொண்டு இன்னும் இறுக அணைக்க, ஒருவேளை நான் ஏதோ கனவுதான் காண்றனா என விழி மூடினாள். அப்படி மட்டும் இருக்கக்கூடாது. மனமோ குரலிட கழுத்தில் உரசியவனின் மீசை முடியை கூச்சமூட்டி உண்மை என்பதை உணர்த்தியது. எதுக்காக இப்போ நீ அப்படி சொன்ன? அணைப்பின் இறுக்கம் அதிகரிக்க கேட்க, என்ன பண்ற என்ன விடு. முடியாது பொண்டாட்டி. முடியாதா? கூறியவாறு தன் கை முஷ்டியை மடக்கி அவனின் வயிற்றிலே ஓங்கி குத்த சட்டென நகர்ந்து விட்டான். அவனின் புறம் திரும்பியவளோ கரங்கள் இரண்டையும் கட்டிக்கொண்டு, நான் ஒன்னும் உன்னைய ஹஸ்பண்டா ஏத்துக்கிடலையே புருவம் உயர்த்தி கேட்க, அப்போ நான் போகவா? அது உங்களோட விருப்பம், என்னோட விருப்பம் உன் கூடவே இருக்கணும் தான். இருக்கட்டுமா? கேட்டவாறே அவளை நெருங்கி வர, நான் உங்ககிட்ட பேசணும். பேசு கூறிவிட்டு தன்னோடு அணைத்தான். நீ தள்ளி போ. சரி போறேன் என்றவனோ இன்னும் தன்னோடு இறுக்கி அணைக்கவே அவனின் நெஞ்சில் கை வைத்து முறைப்போடு கண்டாள். சாரி. எதுக்கு சாரி? எல்லாத்துக்கும். அப்ப சரி thanks. எதுக்கு thanks? கேட்டவாறு அவளின் மெல்லிடையில் தன் கரங்களை தவளவிட நெளிந்து கொண்டே, நீங்க எதுக்கெல்லாம் சாரி சொன்னீங்களோ அதுக்கெல்லாம் என்றாள். நான் உனக்கு தப்பு பண்ணிட்டேன். இல்ல, நீங்க எனக்கு நல்லதுதான் பண்ணீங்க. சொல்லப்போனா தாத்தா எனக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருக்காரு. வேற யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா என்னால இப்படி இருந்திருக்க முடியுமா சொல்லுங்க? நீங்களுமே மத்த ஆம்பளைங்க மாதிரி என்கிட்ட நடந்திருந்தா என் வாழ்க்கை எந்த பாதையில போயிருக்குமோ தெரியல. ஆனா இப்போ கூறிக்கொண்டிருக்கும் போதே அவனின் நெருக்கம் அதிகரிக்க தன் பேச்சினை நிறுத்தினாள். கரங்கள் தவழ்ந்த மேனியின் இதழ்கள் வலம் வர கூச்சமோடு சினுங்கி இசைந்து கொடுக்க, நீ போராடி கஷ்டப்பட்டு முன்னாடி வந்திருக்க. உன்னை நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா பொண்டாட்டி? நீ பொண்டாட்டியா கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும்டி. I love you Tamilini. புகழ்ந்து பேசி கொஞ்சவே மேனி முழுவதும் ஏதோ ஒரு விதம் மாற்றம் அவனால் நிகழ்வதையும் உணர்ந்து கொண்டாள். தீபன் பிளீஸ், எனக்கு என்னவோ மாதிரி இருக்கு. தன்னிடம் விளக்க முயலவே, எனக்கு நீ வேணும்னு தோணுது, பிடிக்கலையா? பிடிக்கலன்னு சொன்னா? கூறிய நொடிதான் பட்டன விலகி தள்ளி நின்றான். உனக்கு விருப்பம் இல்லைன்னா என்னோட சுண்டு விரல் கூட உன் மேல படாது தமிழினி. நீ என்னை என்னைக்கு எப்ப முழுசா ஏத்துக்கிறியோ அப்ப நம்ம வாழ்க்கைய ஆரம்பிச்சா போதும்.
இம்ப்ரெஸ் பண்ண நினைக்கிறீங்களோ? அப்படி இல்ல தமிழினி, விருப்பம் இல்லாம நம்ம கல்யாணம் நடந்தது. அதுக்கப்புறம் நான் உன்னோட வாழ்ந்த வாழ்க்கையும் அப்படித்தான். ஆனா இனிமே அப்படி இருக்க விரும்பல, அதுக்காகத்தான் சொன்னேன். நம்ம ரெண்டு பேரோட மனசு ஒன்னா இருந்து சம்மதம் சொன்னா மட்டும் நம்ம வாழ்க்கைய ஆரம்பிக்கணும்னு முடிவுல இருந்தேன். அதான் இன்னைக்கு நான் இந்த பிளான் பண்ணாம இருந்தேன். ஆனா இந்த மாமாவும் தேஜா புவனிதாவும் தான் இதெல்லாம் பண்ணிட்டாங்க. எதுக்காக இன்னைக்கு இப்படி எல்லாம் பண்ணணும்னு உங்களுக்கு தோணுச்சு? என்ன மன்னிச்சிரு தமிழினி, என் மனசு கொஞ்சம் கொஞ்சமா தடுமாறுது. குட் நைட், காலையில பார்க்கலாம் கூறியவனோ அதற்கு மேல் எதுவும் பேசாது சென்றுவிட அவனை முந்திக் கொண்டு கதவின் அருகில் வந்து தடுத்து நின்றாள். போகக்கூடாது, நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அடியே மனசுல நோவடிக்காதடி கூறியவனின் மனமோ சற்று முன் அவளை நெருங்கி அவள் வாசம் நுகர்ந்து அவளுக்குள் தொலைந்து போனதை நினைத்தது. அவனின் யோசனை கண்டவளோ புன்னகையோடு அவனே எதிர்பாராத நேரம் நெருங்கியவளோ தன் செவ்விதழை அவனின் அதரங்களோடு பதித்தாள். அவன் செய்த அனைத்திற்கும் தான் ஏதாவது பரிசு கொடுக்க வேண்டும் நினைத்தே காத்திருந்தவளுக்கு இந்த நேரம் தங்களின் தாம்பத்திய வாழ்க்கையை தொடங்க முடிவு எடுத்திருந்தாள் தமிழினி. ஆனால் அவனோ எதற்கு மாறாய் இருமனதாக இருப்பதை புரிந்து கொண்டே பேச்சினை வளர்க்க இப்போது அவளால அவன் இல்லாது இந்த இரவு என்று ஆனது. முத்தமிட்டவளின் கரங்களோ அவனின் பின் சட்டையை இறுக பற்றி அழுத்து பதிய உள்வாங்கிய தீபனுக்கோ பரவச அலை. முதல் முத்தம் தித்திப்பு, அதுவும் அவளாகவே தனக்கு கொடுத்தது. இன்னும் வேண்டுமென்ற துடிப்பு மனம் அவளை விடுபட நினைத்தாலும் பற்றி கொண்டான். இருவரின் உலகமே இதிலில்லை என்பது போல் வேறொரு உலகத்தில் தாங்கள் மட்டும் இன்பக் கடலில் சஞ்சரிப்பது போன்ற பிம்பங்கள் தோன்றவிடாது போரிட்ட இதழ்களுக்கு மூச்சு ஏங்கி சிறிது இடைவெளி வேண்டவே விலகினர். விழிகள் இரண்டும் ஒன்றாக ஏக்கங்களோடு கலந்து கொள்ள, உனக்கு சம்மதம் தானே தமிழினி? அவளோடு கேட்க வெக்கமோடு அவனின் நெஞ்சில் சாய்ந்தாள். வானில் பறப்பது போன்ற எண்ணம் சட்டென அவளை இரு கரங்களிலும் தூக்கியவன் படுக்கையை நோக்கி நடக்க செவ்வண்ணமாய் சிவந்தவளோ விழிகளை மூடினாள். படுக்கையில் கிடத்தியவனின் அவளோடு சேர்ந்து சரிய நெற்றியில் ஆரம்பித்த அவனின் முத்த ஊர்வலம் முன்னேறி கொண்டிருந்தது. மேனிகள் எல்லாம் புல்லரிப்பு, புதுவிதமான மாற்றங்கள் அவனின் செயலில் தத்தளிக்க பிடிப்பின்றி தீபனின் முதுகினை வருடி அவனின் கேசத்துக்குள்ளே கைகோத்தாள். திருமணம் முடிந்த புதிதில் தன் வாழ்க்கையை தொடங்கி இருந்தால் தோழிகள் சொன்னது சரிதானே. ஆனால் இந்த வீட்டிலோ இது நாள் வரை தன் சுதந்திரம். இவன் கூட தன்னை காயப்படுத்தினானே தவிர வெறுக்கவில்லையே. தாத்தா இறந்த போது சரி, மாமா அத்தை மருத்துவமனையில் இருந்த போது சரி, தனக்கு ஆறுதலாய் இருந்தானே. அந்த நொடியே தான் வெளிநாடு செல்கிறேன் என்று மட்டும் கூறியிருந்தால் அப்போது தன்னிலை. இவன் இத்தனை வருடங்கள் சென்றால்தான் தன் வாழ்க்கை இன்று நல்ல நிலைக்கு வந்திருக்கிறது. இனியோ தங்களின் வாழ்க்கை.
தன்னவன் கொடுக்கும் சுகமான காயங்களை கூட அனுபவிக்க தொடங்கினாள். மெல்லிய விழிகளில் அவனால் எட்டி பார்த்த கண்ணீர், அதுவும் அவனே அதற்கு மருந்திடும் இதழ் முத்தங்கள். அதேபோல் இவன் தனக்கு மட்டுமே சொந்தம் என்பதை தன்னை கொடுத்து அவனையும் தன்னோடு சேர்த்து எடுத்துக்கொண்டாள். இரு கரங்களும் ஒன்றாக பிணைந்து ஒரு சங்கமத்தையே உருவாக்க அவனின் சுகமான தீண்டல்கள் தான். நேரங்களும் செல்ல தீராத காதல் ஒரு நாளில் தீர்ந்துடுமா என்ன? உயிர் போகும் வழி அதிலும் அவனோடு சென்றாலும் நல்லதே, இன்பமாய் ஏற்பாள். ஆனால் அவனோ செல்ல விட மாட்டேன், இப்படியே இந்த ஜென்மம் முழுவதும் வாழ வேண்டும் அவனோடு. தந்த காயங்கள் வலிக்க முடிந்த கூடல் கூட சற்று தளிந்து மறுபடியும் தொடங்க அவளிடமோ மறுபடியும் மறுபடியும் தன்னை இழந்து கொண்டே இருந்தான். இதழ்கள் இன்னும் பயணிக்க ஆறுதலாய் அன்பாய் பாதுகாப்பாய் தனக்கே சொந்தம் என்ற உரிமையோடு. Thanks and sorry, ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேனா? மென்மையாய் அவளின் செவிகளுக்குள் கேட்க பதில் கூற முடியவில்லை என்றாலும் அவளின் தலை இல்லை என்று அசைத்தது. சரி, குட் நைட், நிம்மதியா தூங்கு. தன்னோடு அணைத்து நெஞ்சில் சாய்த்து கூட அவளை கட்டிக்கொண்டு நெஞ்சிலே தலையணையாய் துயில் கொண்டாள். தீபனின் உணர்வுகளோ சொல்ல முடியவில்லை. இப்படியே காலம் முழுவதும் இவளை காதலோடு காக்க கரங்களும் மனமும் துடித்தது. இன்று தனக்கே புது உலகம் கற்பித்துக் கொடுத்தவள் இவள். இவள் மட்டுமே இனி தன் உலகம் என எண்ணினான். நித்திரை கொள்பவளின் கூந்தலை வருடி கொடுத்தவாறு சுகமாய் நெஞ்சில் தாங்கினான். எங்கோ எழுந்து சென்று விடுவானோ என நினைத்தாலோ என்னவோ அவனோடு பின்னிக்கொண்டு துயில் கொண்டாள் தமிழினி. 3 வருடங்களுக்கு பிறகு தங்களின் குலதெய்வம் கோவில் கூட்டமே கூடியிருந்தது. தொழில்கள், சொந்தங்கள் அனைவருமே வருகை புரிந்திருந்தனர். தீபன் தமிழினியின் 1.5 வயது பெண் குழந்தைக்கு அன்று காது குத்தி மொட்டை போடும் வைபவம். கோவிலுக்கு வந்த நொடி நினைவுகள் முழுவதும் தாத்தாவை பற்றித்தான். கடைசியாக அவர் உயிரோடு கண்ட இடமல்லவா இது? தமிழின் விழிகள் கலங்க ஆறுதலாய் தோளோடு மனைவியை அணைத்த தீபன் மனதினை மாற்ற குழந்தையை வச்சு பேச்சு கொடுத்தான். சிறிது நேரத்தில் அவளின் மனமும் மாறிவிட்டது. இந்த இடைப்பட்ட நாட்களில் தமிழினியின் மீதான அன்பு அனைவருக்கும் அதிகரித்ததே தவிர சிறு துளி கூட குறையவில்லை. தேஜா, புவனிதா அவர்களின் குழந்தைகள் அனைவருமே தங்கத்தட்டில் தாங்காத குறையாய் இன்னும் இருக்கவே அவளின் உண்மை முகம் புரிந்து மனதார மன்னிப்பும் வேண்டினர். பொங்கல் வைத்து தேஜாவின் கணவன் மடியில் தாய்மாமா என்ற முறையில் அமர வைத்து மொட்டையடிக்க தன் மகளின் அழுகை சத்தம் பெற்றவர்கள் இருவருக்குமே தாங்க முடியவில்லை. இப்போது யாருக்கு யார் ஆறுதல் கூறுவதாம்? மற்றவர்களே அவர்களை பார்த்து சிரிக்கும் நிலை.
தங்களின் பொக்கிஷமான செல்ல மகளை மொட்டையில் பார்ப்பது கூட பேரழகாய் தெரிய அன்னை தந்தை தவிர யாரிடமும் அவள் செல்லவில்லை. அந்த பிஞ்சு மழலை எங்கே சென்றால் மறுபடியும் தன்னை அழவைத்து விடுவார்களோ என்ற எண்ணம் போல் அந்த குழந்தைக்கு. நேரம் சென்று கிடா வெட்டி உணவு தயாராக வந்தவர்கள் குழந்தையை பார்த்து பார்த்து கொஞ்சி வாழ்த்து கூற குலதெய்வத்தின் முன் குழந்தையோடும் குடும்பத்தோடும் வந்து நின்றாள் தமிழினி. மனதிற்குள் அவளை வளர்த்த பரமமூர்த்தி தாத்தாதான் குலதெய்வமாக இருக்க அவரின் கடைசி ஆசையும் வேண்டுதலும் இன்று நிறைவேற்றி விடவே அதற்கு துணையாயிருந்த அவருக்கே நன்றியை தெரிவித்தாள். குழந்தையோடு நின்று சாமியை வழிபடும் தன்னவனின் கரங்களை பற்றி கொண்டவளுக்கோ மனதிற்குள் ஏற்படும் உணர்வுகளை சொல்ல முடியவில்லை. இருவரும் ஒருவரையொருவர் பார்த்து கொள்ள என்றும் அவனே, எப்போதும் அவனே, எந்த நொடியும் அவன் மட்டுமே தனக்கு என்ற எண்ணத்தில் காண அதே போல்தான் அவனும். இவர்களின் இந்த நேசம் காலம் கடந்தாலும் இப்படியே நிலைத்திருக்க நாம் இன்பமாய் சென்று வருவோம். அன்றில் அவனோ இந்த நாவலுக்கு நீங்க எல்லாரும் கொடுத்த சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நெக்ஸ்ட் நான் சீக்கிரமே புதுசா ஒரு நாவலோட உங்களை சந்திக்க வரேன். பாய்.